உண்மையாகவே நாங்கள் எதிர்பார்த்த விட வேற லெவல் சப்போர்ட் தந்திருக்கிறாங்கங்கிற வவுனியா மக்கள்.
அன்றில் திரைப்படம் இன்றைய நாளில் இசை மற்றும் பாடல் வெளியீடு உங்கள் கரகோஷத்தின் மத்தியிலே இப்பொழுது நடைபெற இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த முயற்சியில் ஈடுபட்டு
ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. இன்றைக்கு எங்களுடைய அன்றில் திரைப்படத்தோட ஒரு பாடல் வந்து வவுனியா வசந்தி தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்காக நாங்கள் வவுனியா பஸ்ஸில் யாழ்ப்பாணத்துலேருந்து ஏறி இருக்கிறோம். ஏற்கனவே வந்து டைம் ஆச்சு, அஞ்சரைக்கு அங்கே தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த பஸ்ஸில் வந்து கொஞ்சம் இன்றைக்கு வருடப்பிறப்பு தானே, அப்போ நாள் கடை அந்த வேலையில் இருக்கிறபடியே எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒன்று நாற்பதுக்கு தான் பஸ்ஸில் ஏறி இருக்கிறேன். அஞ்சரை அவசர அவசரமாக அங்கே போகணும். ஓகே, பஸ்ஸில் ஏறிட்டேன். அங்கே போட்டு மிச்சம் என்ன நடக்குன்னு சொல்லி உங்களுக்கு எல்லாத்தையும் தெரியப்படுத்துகிறேன். ஓகே, மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Mr.Cringe சேனலில் வீடியோக்குள்ளே போக முன்னவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியா? ஓகே, சரியா வந்து ஒன்று நாற்பதுக்கு அந்த பஸ் எடுத்துட்டு சரியான டைமிங். நாம் அந்த பஸ் நம்மளை இறக்கிட்டு வலிக்கிறது. நான் உண்மையாகவே வந்து இந்த பஸ் உண்மையாக பார்த்து பக்குவமாக அவ்வளோ அழகாக கொண்டு வந்தாங்க. உள்ளுக்கு இருக்க ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. ஓகே, பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பெட்ரோல் செட்டில் எங்கேயாச்சும் முன்னுக்கு பார்க்கவே நம்மளை பேனர் தெரியுது. வாங்க போ. ஓகே, அங்கே பார்த்தீங்கன்னா பேனர் கட்டி இருக்கிறாங்க. ஹலோ, வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கிறீங்க? இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் கேஆர் ப்ரொடியூசனோட தயாரிப்பில் வெளிவர இருக்கிற அன்றில் திரைப்படத்தோட பாடல் வந்து வசந்தி தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. ப்ரோ இங்கே வாங்க, எங்கே ஓடுறீங்க, ஏன் வைக்கப்படுறீங்க? இவர் நம்ம வந்து ஹீரோ அண்ட் ப்ரொடியூசர். என்ன மாதிரி ப்ரோ இன்றைக்கு இந்த பாடலை தியேட்டரில் காண போறீங்க, என்ன மாதிரி இருக்கு அனுபவம்?
ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட ப்ராஜெக்ட் ஒன்று தியேட்டரில் வரும்போது.
ரொம்ப ஆர்வமாக இருக்கா? நீங்கள் ஏற்கனவே பார்த்துனீங்களா அவுட் புட் தியேட்டரில் போட்டு பார்த்துட்டீங்களா?
ஓ ஏன் பார்த்தேன், நல்லா வந்திருக்கு. மக்கள்லாம் பார்த்துட்டு ஏன் எனக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது.
என்ன நல்லா வந்திருக்குன்னா வந்திருக்கு தானே. ஓ
மக்கள் பார்த்துட்டு சொல்லட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓகே, இனி இது உங்களோட முதலாவது படைப்பு. உங்களோட படைப்பு எவ்வளோ வேகத்தில் அடுத்தடுத்த படைப்புகள் தொடரும்?
யா, அடுத்தடுத்த படைப்புகள் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஜஸ்ட் ஃபினிஷ் ஆன அப்புறம் இது வந்து ரிலீஸ் ஆகி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கும் போதே நான் அடுத்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
இது கங்கால உங்களோட கனவுன்னு சொன்னால் இந்த சினி ஃபீல்டில் எதுவாக இருக்குது?
யா, என்னோட கனவுண்டா இந்தியாவில் போய் ஒரு பெஸ்ட் ஆக்டர் ஆகுறது, அவ்வளோதான்.
இந்தியாவில் போய் பெஸ்ட். ஐயோ, ரொம்ப பெரிய கனவாக இருக்குது. ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள். அது பெரிய கனவு இல்லை, உங்களோட திறமைக்கு அது சின்ன கனவாக மாறட்டும். நன்றி ப்ரோ.
Thank you.
Okay, தியேட்டருக்குள்ளே என்றா போகிறோம். இப்போ வெளியில் நிற்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உள்ளுக்க போக போகிறோம்.
லவ் படம் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. அதுவும் பெடர்ல பார்த்து ரெண்டு ஹீரோயினுக்கு நடுவுல நிக்கிறீங்க. சோ எப்படி இருக்கு, எப்படி இருந்துச்சு இந்த ஃபீட்?
இந்த ஃபீல்டுக்கு வந்து நான் மூன்றாவது படம், பட் ரெண்டு படம் வந்து ரிலீஸ் ஆகலை.
மூன்றாவது படம். ஆஹா,
மற்ற ரெண்டும் கொஞ்சம் பிக் பட்ஜெட் படம். இது என்னோட ஓன் ப்ரொடக்ஷனில் கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
சூப்பர் சூப்பர்.
ஸோ இது தேர்ட்டி லேக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கிட்ட முடியுது.
ம்
இந்த சாங்ஸுக்கே ஒரு சிக்ஸ் லேக் முடிஞ்சு. என்னோட இந்தியன் சிங்கர் தான் படிச்சிருக்கார். ஆலப்புறான் தமிழன் ஒன்றா விட்டா எனக்கு யாரும் உனக்கு இல்லை, அந்த சாங் படிச்சவர் தான் படிச்சிருக்கார். ஸோ இந்த சாங்கை வந்து கொஞ்சம் எல்லார் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் என் நோக்கமாக இருக்குது. அதனால தான் இப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணி.
படம் பண்ணாலே ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின் அப்படித்தானே போய்கிட்டு இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கணும்னு சொல்லி ரெண்டு ஹீரோயினை போட்டு பண்ணுவோம்.
ஆல்ரெடி காத்து வாக்குல ரெண்டு காதல் வந்துட்டு
வந்திருக்கு தான், இல்லைன்னு இல்லை. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை பார்க்கக்குள்ள இது வந்து கொஞ்சம்
டிஃப்ரெண்டா இருக்கும். அஹ் எப்படி அஹ், நான் எப்படி மேனேஜ் பண்ணீங்க? ஓகேயா இருந்துச்சா? சண்டை பிடிச்சாங்களா இல்ல?
காசு இப்போ இதில் வந்து இப்போ ஒரு ஒன்று ரெண்டு பேரை தவிர மிச்சம் எல்லாமே வந்துட்டு புதுமுக நடிகர்கள்.
ஆஹா.
கொஞ்சம் அவங்கள கட்டி எழுப்புற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, டஃப்பாக இருந்துச்சு.
ஆ.
ஓகே, இதுவுமே எனக்கு ஃபியூச்சர் ஃபிலிம்ன்றது இது ஃபஸ்ட்டு.
ஆஹா.
ஆல்ரெடி ரெண்டு ஷார்ட்.
எங்கட படியங்கள் படம் எடுத்திருக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இன்றைக்கு பாடல் ரிலீஸ் ஆக போகுது.
பார்த்து தான் சொல்லுவேன், பார்த்து தான் சொல்லுவேன்.
ஆ இல்லை, பாடல் ரிலீஸ் ஆக போகுது, இவங்களுக்கு மோட்டிவேஷன் ஆகும் ரெண்டு வார்த்தையில் ஏதாவது இந்த மாதிரி முயற்சிகள் தேவைன்றீங்க வவுனியா பிரியங்கள்ல?
வவுனியா வவுனியா படிக்கணும். அப்ப என்ன தரமாக தான் இருக்கு. எங்களை மாதிரி
இந்த முய இந்த மாதிரி முயற்சிகள் ஊக்குவிக்கப்பட வேண்டியதா இல்லாட்டி இது எல்லாம் தேவையான்றீங்களா?
ஊக்குவிக்கத்தான் போனேன். எல்லாம் திறமை வேணுங்க.
ஓகே, எங்களுடைய பாடலை பார்ப்பதற்காக எங்களுடைய நண்பர்கள் ரசிகர்கள் எல்லாருமே உள்ளுக்க போய் கொண்டிருக்கிறாங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கிறோம்.
நம்மளோட டைரக்டர் ஆஃப் போட்டோகிராஃபி டிஓபி நிற்கிறேன். கபிலண்ணா, முக்கியமான தர எங்களுடைய கபிலண்ணா.
வணக்கம் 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 வணக்கம்.
அண்ணா என்ன மாதிரி அண்ணா ரசிகர்கள் எல்லாம் வந்துருக்கிறாங்க, என்ன ஃபீல் பண்றீங்க? இனி தான் பாட்டு பார்க்க போறீங்க.
இது வெற்றிக்கெல்லாம் காரணம் நீங்க நீங்க தான் இதை பற்றி சிந்திக்கணும்.
நன்றி அண்ணா.
இன்னும் இன்னும் இதுக்கு நீங்க இன்னும் உதவி செய்யணும்.
அண்ணா புத்தாண்டு வாழ்த்துக்கள் அண்ணா.
உங்களுக்கும் உறுத்தாகட்டும்.
ஓகே அண்ணா. ஓகே, தியேட்டருக்குள்ள போக போகிறோம்.
ஆங்காங்கே இப்பொழுது முளைகொள்ள தொடங்கி இருக்கின்றன. சில முழுநீள திரைப்படங்கள் மக்கள் மனதை வென்றிருக்கின்றன என்ற அடிப்படையில் மீண்டும் ஒரு படைப்பாக அன்றில் திரைப்படம் இன்றைய நாளில் இசை மற்றும் பாடல் வெளியீடு உங்கள் கரகோஷத்தின் மத்தியிலே இப்பொழுது நடைபெற இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த முயற்சியில் ஈடுபட்ட அத்துணை கலைஞர்களுக்கும்
என்ன மாதிரி இருந்தது பாட்டு? என்ன மாதிரி இருந்தது? எப்படி இருந்தது ப்ரோ? பாட்டு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? பாடல் என்ன மாதிரி இருக்குது அக்கா? பாட்டு என்ன மாதிரி இருக்குக்கா? ப்ரோ பாடல் என்ன மாதிரி இருக்கு?
வரிகள் சட்டப்படி.
பாட்டு என்ன மாதிரி இருக்குது? பாடல் பற்றி உங்க கருத்து என்ன ப்ரோ?
பேர் என்ன? ஸ்ரீலங்கா விஜயாவே.
ஸ்ரீலங்கா விஜயா. அக்கா பாட்டு எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? பாட்டு என்ன மாதிரி இருக்கு?
சட்டப்படி நல்ல பாட்டு, நல்ல பாட்டு, நல்ல பாட்டு.
விளங்கல? நன்றி நன்றி நன்றி. பாட்டு என்ன மாதிரி இருக்கு நண்பர்?
நான் உண்மையா நல்லா இருந்தேன்.
நன்றி ப்ரோ. பாடலை பற்றி உங்களோட கருத்து என்ன ப்ரோ? அக்கா பாட்டு என்ன மாதிரி இருந்தது? பாடல் என்ன மாதிரி இருந்தது? பாட்டு என்ன மாதிரி இருந்தது? பாட்டு என்ன மாதிரி இருக்கு ப்ரோ? தம்பி பாட்டு பிடிச்சிருந்தாரா? பாட்டு எப்படி இருந்தது? பா அக்கா பாட்டு எப்படி அக்கா பிடிச்சிருக்கா உங்களுக்கு? எதிர்பார்த்த அளவு இருக்கா? பாடல் எப்படி இருக்குது? நன்றி
பாடல் பாடியவர்களும் நல்ல குரல் வளத்தோடு இருக்கு. இந்த பாடல் காட்சி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அந்த காட்சிகளை இல்லாமல் அது தொழில்நுட்ப ரீதியாக சில விஷயங்களை செய்திருக்கிற விஷயம் புதுமையாக இருக்குது. மற்றபடி பாட்டு நல்லா இருக்கு. பாட்டு எழுதினவ எழுதினது நல்லா இருக்குது. நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு தரத்தில் இருக்குது.
ஐயா. பாட்டு எப்படி இருக்கு ஐயா?
நன்றி.
பாட்டு என்ன சொல்லுது?
நல்ல சிறப்பான முறையிலையும் இளைய தலைமுறையின் ஒரு எழுச்சியான வழிகாட்டலாகவும் இந்த பாடல்கள் அமைந்திருக்கின்றது. இன்னும் இளைய தலைமுறைக்கு பல உருவேற்றக்கூடிய முறைகளில் இது செயற்பாடாக வளர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி. அண்ணா, இந்த பாடல் உங்களுக்கு என்ன மாதிரி பிடித்திருந்ததா?
பாடல் மிக அருமையாக இருக்குது. அதோடு இசையும் வந்து மிகவும் அருமையாக இருக்குது. நல்லா எடுக்கப்பட்டிருக்கு. வவுனியா மண்ணில் எங்கட கலைஞர்கள் இவ்வாறாக ஒரு இளமர் காயாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்றது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். உண்மையாக நான் இந்த இந்த படத்தை பார்த்து இந்த பாட்டை பார்த்தேன்னா மிக அருமையாக எடுக்கப்பட்டிருக்கு. எங்களோட விஷயம் இதில் மிக முக்கியமானது எமது ஈழத்து மண் சார்ந்த வாசனையை வெளியில் கொண்டு வரணும். முக்கியமாக இந்த படம் நான் நினைக்கிறேன் எடுத்து முடிக்கப்பட்ட நிலையில இருக்குமாண்டு. இருந்தாலும் கூட இந்த படத்தை நான் முழுமையாக பார்க்கவில்லை. இந்த பாட்டை தான் பார்த்தேன்னா நல்லா இருக்கு. இருந்தாலும் எதிர்காலத்தில் சரி இந்த படம் ஈழத்து மண் சார்ந்து எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்குமான்னு மிகவும் நம்புறேன். அருமையா இருக்கு. எமது இளைஞர்களுடைய திறமைகள் மிக அருமையாக வெளிக்கொணரப்பட்டிருக்கு. உண்மையா அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
அண்ணா பாடல் என்ன மாதிரி இருந்தா? நல்லா இருந்துச்சு அக்கா. உங்களோட கருத்து என்னக்கா?
ஓ, நல்லா இருந்தேன்.
இருந்தது. உண்மையிலேயே நான் எதிர்பார்த்து வந்ததை விட மிகவும் சிறப்பாக இருந்தது. நமது இலங்கையிலேயும் வந்து அதுவும் குறிப்பாக வவுனியாவிலே இளைமுறை காயாக நிறைய இதே போன்று திரைப்பட கலைஞர்கள் இருக்கிறார்கள் நினைக்கும் போது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. தென்னிந்திய திரைப்பட பாடல்களுக்கு இணையாக இருக்கின்றதில் சொல்கிறதுல நான் பெருமை அடைகிறேன். மிகவும் சிறப்பாக இருந்தது.
நண்பன் பாடல் என்ன மாதிரி இருந்தது?
வேற லெவல்
பாட்டு என்ன மாதிரி பிடிச்சிருந்தா உங்களுக்கு? பாடல் என்ன மாதிரி? நல்லா இருக்கு. அக்கா பாட்டு பிடிச்சிருக்கா அக்கா? நண்பன் பாட்டு என்ன சொல்லுது?
அண்ணா நல்லா தான் இருந்தது.
பாட்டு வேற லெவல்
வில்லன் உதி வில்லன் ஆக்ட் பண்ணியிருக்க உதீசனோட ஆக்டிங்க்கு எக்ஸைட்டா இருக்கும்.
ஆ எக்ஸைட்டா இருக்கிறீங்களா? நண்பன் பாட்டு எப்படி இருக்குது?
கதைக்க மாட்டாங்க.
பாட்டு வேற லெவலில் இருந்ததுன்னா நாங்கள் வந்து உதுசானா கண்டுதான் உதுசான வேற லெவலில் இருக்கு.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட மக்கள் கொஞ்சம் சப்போர்ட் கொஞ்சம் நல்லா இருந்தது. இன்றைக்கு ரிவ்யூவும் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னு நினைக்கிறேன். மேலும் எங்களோட
நினைக்கிறீங்களா நல்லா இருந்ததா?
மக்கள் தான் மக்கள் வார்த்தை தான் எங்களோட அடுத்தடுத்த ப்ராஜெக்டுகளுக்கு முன்னோட்டமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த பாடல் தியேட்டர்ல பார்க்க உங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸா இருக்குது?
நாங்கள் இதில் நின்று ஒர்க் பண்ணினதை விட இது நல்லா வந்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். மக்கள்கிட்ட மனசை கவரணும், உள்நாட்டு கலைஞர்களுக்கு இன்னும் வாய்ப்பளிக்கணும். எங்களோட கேஆர் ப்ரொடக்ஷன் மூலம் நிறைய கலைஞர்கள்ட்ட வாழ வைக்கணும், நிறைய திரையில காட்டணும், அவங்க ஒளிஞ்சிருக்கக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்தணும். அதுதான் எங்களுக்கு முக்கியமாக தேவை. நன்றி. வந்த எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள்.
ரெண்டு நபர்களோட பிறந்த நாள் அது இன்னைக்கு தியேட்டருக்கு வழியிலேயே செலிப்ரேட் பண்ணப்படுது.
கிரீஸ் அவரின் தலைமையில் உருவாக்கப்பட்ட கதை பாத்திரத்தினுடைய படம் இது. என்னுடைய ப்ரொடக்ஷனும் கிரீஸ் அவர்கள்தான்.
அன்றில் அன்றிலின் பாடலும் உருவாக்கமும் படத்தின் தகமையையும் இவர்களால் மூன்று பேர்களாலும் தான் உருவாக்கப்பட்டது. தம்பி போட்டபடி என்ன உருவாக்கப்பட்டது. இலக்கியம் இலக்கணம் லட்சியத்தின் உருவாக்கப்பட்ட இந்த படத்தின் பெருமை இலங்கையிலும் அவர் பிறந்த மண்ணிலும் பெருமை தேடி தர வேண்டும் என்று அவரோடு இருந்த நடிகர்கள் அனைவரும் வாழை தோப்பாக நின்று செயற்பட்டமைக்கும் புத்திஜீவிகள் மகான்கள் வாழ்கின்ற இலங்கையிலே பெருமை தேய்த்து தந்தது கிரீஸ் அவர்களுக்கு இதைவிட பல பின்னணியாக இலங்கையில் பல படங்கள் உருவாக வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு.
ஓகே, சிறந்த முறையில் இன்றைக்கு எங்களுடைய அன்றில் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. அதுக்கு வந்து பார்வையிட்டு உங்களுடைய ஆதரவு தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். உண்மையாவே நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான நண்பர்கள் மக்கள் வந்திருந்தார்கள். உண்மையாவே நன்றி. அதே மாதிரி உங்களோட ஆதரவு வந்து கூடிய சீக்கிரம்ங்கிற திரைப்படம் வெளிவர காத்திருக்கு. அதுக்கும் வந்து உங்களோட ஆதரவை சிறந்த முறையில் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.